அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுக ஆலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தமிழ் புத்தாண்டு ராசி பலனை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு பார்க்கிற பதிவு ரிஷபம். இதற்கான முன்னோட்டத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கேன், தமிழ் புத்தாண்டின் முன்னோட்ட பதிவு. அதை பார்த்துக்கிட்டு இதை பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்கும். இப்போ ரிஷப ராசி என்பது கால புருஷருக்கு ரெண்டாவது ராசி. ரிஷபம் அப்படி என்று சொன்னால் அங்கே ஒரு 3 நட்சத்திரம் இருக்கு. ரிஷபத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், 3 நட்சத்திரம் அங்கே இருக்கு. இந்த ரிஷபராக்காரர்களுக்கு வைகாசி பிறந்த உடனே வளர்ச்சி. வைகாசி எப்ப போறதுன்னு காத்துக்கிட்டு இருங்க, உங்களுக்கு அதுல இருந்து அப்தான். ஆயிரத்துல பிறக்குது. அதாவது சந்திரன் ஆயிரத்தில் இருக்கத்தான் அந்த புத்தாண்டு பிறந்தது. அதற்குரிய அதிபதி புதன். அந்த புதன் 5 கூடையவன். ரிஷபத்துக்கு 5 கூடையவன் புதன். பண செழிப்பு அருமையாக இருக்கும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், ஒன்னுன்னா உங்களுக்கு நிறைவேறிக்கிட்டே வரும். ராகு 2லும் கேது 8லும் இருக்கிறார். ராகு 2ல் இருக்கும்போது தனத்தை அள்ளி கொட்டுவார். அந்த இடம் அவருக்கு சூப்பரான இடம். அது மாதிரி கேது இருக்கும்போது கொஞ்சம் பணம் வரும்போது வில்லங்கள் வராமல் பார்த்துக்கோங்க. லாஃபுல் இன்கமாக சம்பாதிச்சு பண்ணுங்க. தப்பு தண்டை பண்ணாதான் தப்பு. நிறைந்த செல்வங்கள் வரும், கொஞ்சம் விரயம் இருக்கும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். வீடுகள் கட்டுனதுல ஏதாவது தடைகள் இருக்கு, கட்டிய வீடுகள் நிற்குது, முடிக்க முடியாமல் இருக்குன்னா அந்த தடைகள் நீங்கும். விலகி சென்ற உறவினர்கள், நண்பர்கள் அத்தனைவரும் திரும்ப வருவாங்க, நம் கூட உதவி செய்யறவங்க வருவாங்க. குருவில் தனுசு சஞ்சரிக்கிறார். 14/4/2019 17/5/2019 அடுத்து 28/10/19 இருந்து 13/4/2020 அந்த காலங்களில் குரு தனுசுல இருப்பார். அப்ப தன் குரு தன் பார்வையாக 2/4/12 பார்ப்பார். 2/4/12 பார்க்கின்ற பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு 2 4 12, 2 என்பது தனம், வாக்கு, குடும்பம், சூப்பரா இருக்கும். சோர்சஸ் ஆஃப் இன்கம் நல்லா இருக்கும். அடுத்து 4 பிக்சட் அசெட்ஸ், அசையா சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், புது புது கார் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனங்களை மாத்துறது, அது மாதிரி நிலையான இன்கம், உள்ளூர்லேயே உட்கார்ந்து இருக்கிறது, சொந்த பிசினஸ், வெளியூர் எங்கும் போகாம நிலையாக ஒரே இடத்தில் இருந்து வருமானம் பண்ணுவது. அடுத்து 12ஆம் இடம். இந்த 12ஆம் இடம் என்று சொன்னால் ஃபாரினுக்கு யாருக்காவது வேலை கிடைக்குதுன்னா சந்தோஷமா போயிருங்க. 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், மறைந்து வாழுதல். எனவே ஃபாரின் வேலை கிடைச்சது அப்படின்னா சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிட்டு போயிருங்க. இங்க வந்து வேலை பார்ப்பவருக்கு சம்பளம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், மேலதிகாரிகள் சப்போர்ட் கிடைக்கும். அது மாதிரி 4 நல்லா இருக்கிறதுனால மேரேஜ் ஹாலு, மேன்ஷன், இந்த மாதிரி கட்டடங்கள் கட்டலாம், வாடகைக்கு விடலாம், அந்த மாதிரி இதை கட்டி சொத்துக்கள் சேர்க்கலாம்.
அடுத்து பூர்வீக சொத்து பஞ்சாயத்து கோர்ட்டு கேசுகள் இருந்ததெல்லாம் குறையும், தீர்ப்புகள் நன்றாக வரும். சனியோட சஞ்சாரம் 8/5/19 3/9/2019 சனி வக்கரமாக இருக்கிறார். சனி அங்கு இருந்து கொண்டு 2, 5, 10 பார்க்கிறார். ஒரு சுபஸ்தானத்தில் இருந்து கொண்டு குருவோட சேர்ந்து கொண்டு பார்ப்பதனால 2, 5, 10, 2 என்பது தனம் வாக்கு, 5 என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் படிப்பு எல்லாமே நல்லா இருக்கும். சரி, முற்பிறவில் செய்ததை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். 10வது என்பது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். தொழில் பிரமாதமாக இருக்கும், செய்யும் தொழிலில் வெற்றி கிடைக்கும். அது மாதிரி உடம்புக்கு ஏதாவது கோளாறு எதுன்னு வந்தால் நீங்கள் மாற்று மருத்துவத்துக்கு போகலாம். அதாவது இயற்கை வைத்தியம், ஹோமியோபதி, மலர் மருத்துவம், ஆயுர்வேதம், சித்தா, அந்த மாதிரி மாற்று வைத்தியத்துக்கு போனால் நல்லா இருக்கும். ராகு கேது பயிற்சியாகி 2, 8 இருக்கார்கள். 2ல் வந்து பணத்தை கொட்டும், 8ல் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டு அந்த பணத்தை ரிசீவ் பண்ணணும், அவ்வளோதான். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்றான பலன்களை கொடுக்கும் ராசிகள். மறந்துடாமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.